என் அன்பு குழந்தையே, இந்த தருணத்தில் நீ இந்த வீடியோவை பார்க்கிறாய் என்றால் இது ஒரு தற்செயலான நிகழ்வல்ல. பல கோடி வீடியோக்கள் இணையத்தில் இருக்கும்போது சரியாக இந்த நேரத்தில் இந்த செய்தியை நீ காண்பதற்கு ஒரு மிகப்பெரிய ஆன்மீக காரணம் இருக்கிறது. உன் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் ஆயிரம் கேள்விகளுக்கு விடை சொல்லவே நான் இன்று உன்னிடம் பேசுகிறேன். நீ தேடிக் கொண்டிருந்த அந்த ஆறுதல், எதிர்பார்த்திருந்த அந்த அடையாளம் இப்போது உன் முன்னே நிற்கிறது. இதை பார்ப்பதை தள்ளிப் போடாதே அல்லது பாதியிலேயே விட்டுவிடாதே. ஏனெனில் உனது வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயத்தை தீர்மானிக்கப் போகும் மிக முக்கியமான ரகசியங்கள் இதில் அடங்கியுள்ளன. உன் இதயம் கனமாக இருக்கும்போது, யாருமற்ற தனிமையில் நீ வாடும்போது நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை நீ உணர வேண்டும். இந்த இருபது நிமிடங்கள் உன் சிந்தனையை மாற்றப் போகிறது. உன் எதிர்காலத்தை ஒளிமயமாக மாற்றப் போகிறது. நீ கேட்ட பிரார்த்தனைகள் வீணாகவில்லை. அவை இப்போது பதில்களாக மாறத் தொடங்கிவிட்டன. அமைதியாக அமர்ந்து இந்த தெய்வீக வார்த்தைகளை கவனித்து உள்வாங்கிக் கொள். உன் அறையில் கதவை பூட்டிக் கொண்டு எவருக்கும் தெரியாமல் நீ சிந்திய ஒவ்வொரு கண்ணீர் துளியும் எனக்குத் தெரியும். கடவுளே, என் அழுகுரல் உமக்கு கேட்கவில்லையா என்று நீ பலமுறை ஏங்கியிருக்கிறாய். நீ அனுபவித்த அவமானங்கள், உன்னை புரிந்து கொள்ளாத உறவுகள் மற்றும் உனது கடின உழைப்புக்கு கிடைக்காத அங்கீகாரம் என அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். உலகம் உன்னை கைவிட்டதாக நீ நினைத்தபோது கூட நான் உன்னை என் கரங்களில் தாங்கிக் கொண்டிருந்தேன். உன் வேதனைக்கு ஒரு முடிவு உண்டு. உன் கண்ணீருக்கு ஒரு மதிப்பு உண்டு. விதைக்கப்படும் விதை மண்ணுக்குள் அழுகுவது போல தோன்றினாலும் அது ஒரு மாபெரும் விருட்சமாக வளர்வதற்கான தொடக்கம் அதுதான். அதேபோல உன் சோதனைகள் யாவும் உன்னை அழிப்பதற்கு அல்ல, உன்னை ஒரு வலிமையான மனிதனாக உருவாக்குவதற்கே. இன்று முதல் உன் துயரங்கள் யாவும் மகிழ்ச்சியாக மாறப்போகின்றன. உனது போராட்டங்கள் முடிவுக்கு வந்து வெற்றி கனிகளை நீ சுவைப்பும் காலம் மிக அருகில் வந்துவிட்டது. ஏன் எல்லாம் இவ்வளவு தாமதமாகிறது என்ற கேள்வி உன் மனதை அடிக்கடி அரித்துக் கொண்டிருப்பதை நான் அறிவேன். மற்றவர்கள் முன்னேறிச் செல்வதை பார்க்கும்போது நீ மட்டும் ஓரிடத்திலேயே தேங்கி நிற்பதாகத் தோன்றலாம். ஆனால் ஒரு கட்டிடத்தின் அஸ்திவாரம் எவ்வளவு ஆழமாக போடப்படுகிறதோ அவ்வளவு உயரமாக அந்த கட்டிடம் நிற்கும் என்பதை மறந்துவிடாதே. நான் உனக்காக ஒரு மிகப்பெரிய கோபுரத்தை எழுப்பிக் கொண்டிருக்கிறேன். அதனால் தான் இந்த தாமதம். நீ விரும்பும் விஷயங்களை விட உனக்கு தேவையான உன்னதமான விஷயங்களை நான் தயார் செய்து கொண்டிருக்கிறேன். சரியான நேரத்தில் சரியான முறையில் அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும். அவசரப்படாதே, பொறுமையை கைவிடாதே. காலம் கடந்து கிடைப்பவை அனைத்தும் நிலைத்து நிற்கும் தன்மையை கொண்டவை. நீ இழந்த நேரத்தை விட பல மடங்கு வேகத்தில் உன்னை நான் உயர்த்துவேன்.
இன்று நீ படும் கஷ்டங்கள் யாவும் நாளை நீ சொல்லப்போகும் ஒரு வெற்றிக் கதையின் அழகான முன்னுரையாக அமையும் என்பதை மட்டும் உறுதியாக நம்பு. உன் கடந்த கால கசப்பான நினைவுகளும் உன்னை தடுத்து நிறுத்தும் பயங்களும் இன்றுடன் முடிவுக்கு வரப்போகின்றன. என்னால் முடியாது, எனக்கு ராசி இல்லை, என் குடும்ப சூழ்நிலை இப்படித்தான் என்று உன்னையே நீ சிறுமைப்படுத்திக் கொள்வதை நிறுத்து. உன் முன்னோர்கள் சந்தித்த தோல்விகளோ அல்லது நீ செய்த பழைய தவறுகளோ உன் எதிர்காலத்தை தீர்மானிக்க முடியாது. உன் மீது பூட்டப்பட்டிருக்கும் எதிர்மறை எண்ணங்கள் என்னும் விலங்குகளை நான் இன்று உடைத்தெறிகிறேன். நீ ஒரு வெற்றியாளனாக பிறந்தவன். உனக்குள் ஒரு மாபெரும் ஆற்றல் உறங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த ஆற்றலை வெளிக்கொணர வேண்டிய நேரம் இது. பழைய காயங்களை நினைத்து வருந்துவதை விட்டுவிட்டு புதிய வாய்ப்புகளை நோக்கி உன் பார்வையைத் திருப்பு. இருள் சூழ்ந்த அறைக்குள் வெளிச்சம் புகும்போது இருள் ஓடுவது போல உன் வாழ்விலிருக்கும் தடைகள் யாவும் என் வார்த்தைகளால் விலகி ஓடும். நீ ஒரு சுதந்திரமான பறவையைப் போல உயரப் பறக்கப் போகிறாய். உன்னை தடுக்க இனி எவராலும் முடியாது. பண நெருக்கடியினால் நீ படும் அவஸ்தைகளையும் கடன்களினால் நீ தூக்கமில்லாமல் தவிக்கும் இரவுகளையும் நான் காண்கிறேன். இன்றைய தேவையை எப்படி சமாளிக்கப் போகிறோம் என்ற அச்சம் உன் முகத்தில் தெரிகிறது. என் குழந்தையே, நான் உனக்கு ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். வறுமை என்பது உனது நிரந்தர முகவரி அல்ல. அது ஒரு தற்காலிகமான மேகம் மட்டுமே. விரைவில் அது விலகிச் செல்லும். உனது கைகளில் பணப்புழக்கம் அதிகரிக்கப் போகிறது. எதிர்பாராத இடங்களிலிருந்து உனக்கு உதவிகள் தேடி வரும். நீ இழந்த செல்வத்தை விட பல மடங்கு அதிகமான ஐஸ்வர்யத்தை நான் உன் இல்லத்திற்கு அனுப்புவேன். சிக்கனமாக இருக்க வேண்டும் என்று நீ எடுக்கும் முயற்சிகளுக்கு நான் துணை நிற்பேன். இனி நீ பிறரிடம் கையேந்தும் நிலை மாறி நீ மற்றவர்களுக்கு வாரி வழங்கும் வள்ளலாக மாறப்போகிறாய். உனது பொருளாதார தடைகள் யாவும் பனி போல உருகும். உழைப்பு உன்னுடையது, உயர்வு என்னுடையது. நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். உனது வங்கிச் சேமிப்பும் உன் வாழ்க்கைத் தரமும் உயரப்போவதை நீயே காண்பாய். உனது தொழில் ரீதியான தேடல்களுக்கும் உத்தியோகத்தில் நீ சந்திக்கும் சவால்களுக்கும் இன்று ஒரு விடிவுகாலம் பிறக்கிறது. திறமையிருந்தும் சரியான வாய்ப்பு கிடைக்கவில்லையே என்று நீ வருந்தியது போதும். நீ எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வும் புதிய வேலைவாய்ப்பும் உன் வாசலை தட்டப்போகிறது. உனது மேலதிகாரிகள் உன்னை பாராட்டும் விதத்தில் உன் செயல்பாடுகள் அமையும். வியாபாரத்தில் நஷ்டத்தை சந்தித்தவர்கள் கவலைப்பட வேண்டாம். இரட்டிப்பு லாபத்தை தரும் புதிய யுக்திகள் உன் மனதில் உதிக்கும். நீ தொட்டதெல்லாம் துலங்கும் காலம் இது. உனது கடின உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கவில்லை என்று நீ நினைத்த காலம் முடிந்து உன் தகுதிக்கு மேலான அங்கீகாரம் உன்னை தேடி வரும். உன்னை புறக்கணித்த நிறுவனங்களே உன்னை தேடி வரும் ஆச்சரியம் நடக்கும். உன் திறமையைக் கண்டு உலகம் வியக்கும். நான் உனக்கு முன்னால் சென்று எல்லா தடைகளையும் நீக்கி உனது பாதையை செப்பனிடுவேன். துணிச்சலோடு உன் இலக்குகளை நோக்கி அடியெடுத்து வை.
உடல் ரீதியான வலிகளாலும் நீண்டகால நோய்களாலும் நீ சோர்ந்து போயிருப்பதை நான் அறிவேன். எப்போது எனக்கு பூரண குணம் கிடைக்கும் என்று நீ ஏங்குகிறாய். உன் உடலை படைத்தவன் நான். அதில் உள்ள ஒவ்வொரு அணுவையும் நான் அறிவேன். இன்று உன் உடலில் உள்ள நோய்க்கிருமிகளையும் பலவீனங்களையும் நான் வேரோடு அகற்றுகிறேன். உனது நரம்புகளுக்கு புத்துயிரும் எலும்புகளுக்கு உறுதியும் நான் வழங்குகிறேன். நீ முன்பு இருந்ததை விட அதிக ஆற்றலோடும் உற்சாகத்தோடும் செயல்படப் போகிறாய். மருத்துவர்களே வியக்கும் வண்ணம் உன் உடல்நிலையில் ஒரு பெரும் மாற்றம் ஏற்படும். தீராத வியாதிகள் கூட தீர்ந்து போகும் அற்புதம் உன் வாழ்வில் நிகழும். பயம் வேண்டாம், விசுவாசத்தோடு இரு. ஆரோக்கியமான உணவையும் அமைதியான மனநிலையையும் நீ கடைபிடி. மீதிப் பணிகளை நான் கவனித்துக் கொள்வேன். உன் கண்கள் பிரகாசிக்கும், உன் நடை நிமிரும். நீ நீண்ட ஆயுளோடும் நிறைந்த ஆரோக்கியத்தோடும் உன் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக வாழ்வாய் என்பது என் வாக்கு. அதிகப்படியான சிந்தனை மற்றும் தேவையற்ற கவலைகளால் உன் மன அமைதி குலைந்திருக்கிறது. எதிர்காலத்தைப் பற்றிய பயம் உன்னை அரிக்கிறது. இன்று நான் உன் உள்ளத்தில் ஒரு தெய்வீக அமைதியை இறக்குகிறேன். அலைபாயும் உன் மனம் ஒரு தெளிந்த நீரோடை போல மாறும். குழப்பங்களுக்கு இடையே உனக்கு சரியான பாதையை காட்டும் ஞானத்தை நான் தருவேன். இரவில் நீ நிம்மதியாக உறங்குவாய். உன் கனவுகளில் இனி அச்சம் இருக்காது. தேவையில்லாத கவலைகளை தூக்கி எறிந்துவிட்டு இன்றைய நாளை மகிழ்ச்சியோடு கழிக்கப் பழகு. கடந்து போன காலத்தை மாற்ற முடியாது. ஆனால் வரப்போகும் காலத்தை சிறப்பாக அமைக்க உன் மனம் இப்போது அமைதியாக இருக்க வேண்டும். நான் உன்னோடு இருக்கும்போது எதற்கும் அஞ்சாதே. உன் பாரங்கள் அனைத்தையும் என் பாதத்தில் இறக்கிவை. ஒரு தாயின் மடியில் இருக்கும் குழந்தையைப் போல நீ பாதுகாப்பாக இருக்கிறாய் என்பதை உணர். அமைதியே உனது பலம். அந்த பலத்தோடு நீ எதையும் சாதிக்கலாம். உன்னைச் சுற்றியுள்ள உறவுகளில் விரிசல் விழுந்திருப்பதையும் நம்பிக்கை துரோகங்களால் நீ காயப்பட்டிருப்பதையும் நான் பார்க்கிறேன். அன்பு காட்டியவர்களே உன்னை விட்டு விலகிச் சென்றிருக்கலாம். ஆனால் உனக்கு தகுதியற்றவர்களை உன்னை விட்டு விலக்கியது நான்தான் என்பதை புரிந்துகொள். உனது வளர்ச்சிக்கு தடையாக இருப்பவர்களை உன் வாழ்க்கையிலிருந்து நான் அப்புறப்படுத்துகிறேன். அதே சமயம் உன்னை உண்மையாகவும் ஆழமாகவும் நேசிக்கும் புதிய மனிதர்களை நான் உன்னிடம் அழைத்து வருவேன். உனது குடும்பத்தில் நிலவும் சண்டைகளும் மனஸ்தாபங்களும் நீங்கி ஒற்றுமை நிலவும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். பிரிந்திருக்கும் உறவுகள் மீண்டும் இணைவார்கள். உறவுகளில் நீ தேடிய அந்த உண்மையான அன்பு உனக்கு கிடைக்கும். மற்றவர்கள் உன்னை எப்படி நடத்தினாலும் நீ அன்பையே விதையாகத் தூவு. நீ காட்டும் அன்பு உனக்கு ஆயிரம் மடங்காக திரும்பி வரும். உறவுகளின் கசப்பு நீங்கி இனிமை நிறையும் ஒரு புதிய இல்லறம் உனக்கு அமையப் போகிறது.
வாழ்க்கை பயணத்தில் உனக்கு தோள் கொடுக்கவும் சரியான ஆலோசனைகளை வழங்கவும் ஒரு நல்ல துணை இல்லையே என்று நீ வருந்தியது உண்டு.
உன்னை புகழ்ந்து பேசி உன்னை கவிழ்க்கும் போலி நண்பர்களிடமிருந்து உன்னை நான் காப்பாற்றுவேன். உனது கனவுகளை புரிந்து கொண்டு உன்னை அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லும் தெய்வீக வழிகாட்டிகளை நான் உனக்கு அறிமுகப்படுத்துவேன். அவர்கள் மூலம் உனது சிக்கல்களுக்கு எளிய தீர்வுகள் கிடைக்கும். நீ தனி ஆள் அல்ல, ஒரு பெரும் படையே உனக்குத் தெரியாமல் உனக்கு பின்னால் இயங்கிக் கொண்டிருக்கிறது. சரியான நேரத்தில் சரியான மனிதர்கள் உன் வாழ்வில் குறுக்கிடுவார்கள். அவர்களின் சந்திப்பு உன் வாழ்க்கையை திசை மாற்றும். நட்பு என்னும் பெயரில் உன்னைச் சுரண்டுபவர்களை அடையாளம் காட்டும் விவேகத்தை நான் உனக்குத் தருவேன். இனி வரும் நாட்கள் உனக்குத் துணையாகவும் ஆதரவாகவும் பல நல்ல உள்ளங்கள் வந்து சேரும். தனிமை என்பது இனி உனக்கு ஒரு குறையாக இருக்காது, அது ஒரு வரமாக மாறும். உன் குடும்பத்தின் எதிர்காலத்தை பற்றியும் உன் குழந்தைகளின் கல்வி மற்றும் வாழ்க்கை முறையை பற்றியும் நீ அதிகம் கவலைப்படுகிறாய். உன் பிள்ளைகள் நல்வழியில் நடப்பார்களா என்ற அச்சம் உனக்குள் இருக்கிறது. என் மகனே, மகளே, உன் சந்ததியினரை நான் ஆசீர்வதிக்கிறேன். அவர்கள் அறிவிலும் புகழிலும் சிறந்து விளங்குவார்கள். அவர்களுக்கு ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை நான் ஏற்கனவே திட்டமிட்டு வைத்துள்ளேன். அவர்கள் தீய வழிகளில் செல்லாதபடி என் தூதர்கள் அவர்களை பாதுகாப்பார்கள். உன் வீட்டில் உள்ள பெரியவர்களின் ஆசீர்வாதம் உனக்கு என்றும் இருக்கும். தடைப்பட்டிருந்த சுபகாரியங்கள், திருமணங்கள் போன்றவை இனிதே நடக்கும். உன் இல்லத்தில் மழலைச் சத்தம் கேட்கும், மகிழ்ச்சி பொங்கும். குடும்பத்தின் கௌரவம் சமூகத்தில் உயரும். பிள்ளைகளால் உனக்கு பெருமை கிடைக்கும். நீ உன் குடும்பத்திற்காகச் செய்யும் தியாகங்கள் ஒருபோதும் வீண் போகாது. உங்கள் வீட்டில் எப்போதும் தெய்வீக மணம் வீசும். வற்றாத செல்வம் அங்கே தங்கும். நீ செய்த பழைய தவறுகளை நினைத்து இப்போதும் உன்னையே நீ தண்டித்துக் கொண்டிருக்கிறாய். நான் தப்பு செய்துவிட்டேன், கடவுள் என்னை மன்னிக்க மாட்டார் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் வெறுப்பதில்லை. நீ செய்த தவறுகளை நீ உணர்ந்து திருந்த நினைக்கும் போதே நான் உன்னை மன்னித்து விட்டேன். உன் கடந்த கால பக்கங்களை நான் கிழித்தெறிந்துவிட்டு உனக்கு ஒரு புதிய வெள்ளைத்தாடை தருகிறேன். உன்னை நீயே முதலில் மன்னித்துக்கொள். குற்ற உணர்வு இன்னும் சிறையிலிருந்து வெளியே வா. உன் மீது எந்த குறையும் இல்லை. நீ என் அன்பிற்குரியவன். நீ இழந்த நற்பெயரையும் மரியாதையையும் நான் மீண்டும் உனக்குத் தருவேன். உனது பலவீனங்களை நான் பலமாக மாற்றுவேன். உன்னை பார்த்து பழி பேசியவர்கள் உன்னை பார்த்து வியக்கும்படி உன்னை நான் உயர்த்துவேன். என் அருள் உன்னைச் சுற்றி ஒரு கவசமாக இருக்கும்.
இனி ஒருபோதும் பழைய பாவங்களை நினைத்து வருந்தாதே. புதிய மனிதனாக புறப்படு. நீ எதற்காக பிறந்தாய்? உன் வாழ்க்கையின் நோக்கம் என்ன என்ற கேள்விகளுக்கு விடை தேடிக் கொண்டிருக்கிறாய். நீ வெறும் சாதாரண மனிதன் அல்ல, ஒரு உன்னதமான நோக்கத்திற்காக படைக்கப்பட்டவன். உனக்குள் இருக்கும் தனித்துவமான திறமைகளை நீ இன்னும் முழுமையாக கண்டறியவில்லை. இன்று அந்த திறமைகளை நான் வெளிப்படுத்துவேன். நீ செய்யும் சிறிய காரியங்கள் கூட பெரிய மாற்றங்களை உருவாக்கும். உன் மூலம் பலருக்கு நன்மைகள் நடக்கும். ஒரு மாபெரும் கருவியாக உன்னை நான் பயன்படுத்துவேன். உலகம் உன்னை ஒரு சாதாரண ஆளாக பார்த்தாலும் என் பார்வையில் நீ ஒரு விலைமதிப்பற்ற வைரம். உன் விதியை நான் ஏற்கனவே எழுதிவிட்டேன். அது வெற்றியை மட்டுமே குறிக்கோளாகக் கொண்டது. தடைகள் வந்தாலும் அவை உன்னை செதுக்கும் கருவிகளே தவிர உன்னை வீழ்த்தும் ஆயுதங்கள் அல்ல. உனது லட்சியங்களை நோக்கி நம்பிக்கையோடு பயணிக்கத் தொடங்கு. உன் இலக்கை அடையும் வரை நான் உனக்கு துணையாக இருப்பேன். உன்னை சுற்றியிருக்கும் பொறாமை பார்வைகளும் உனக்கு தீங்கு நினைக்கச் செய்யும் சூழ்ச்சிகளும் உன்னை ஒன்றும் செய்யாது. உனக்கு எதிராக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உன் பின்னால் நின்று உன்னை பழிபேசுபவர்கள் உன் வெற்றியைக் கண்டு மௌனமாவார்கள். நான் உன்னை சுற்றி ஒரு நெருப்பு வளையமாக இருப்பேன். தீய சக்திகளோ அல்லது எதிர்மறை அதிர்வுகளோ உன் எல்லையை தொட முடியாது. நீ செல்லும் இடங்களிலெல்லாம் என் பாதுகாப்பு உனக்கு முன்னால் செல்லும். பயணங்களின் போதும் பணியிடத்திலும் நீ பத்திரமாக இருப்பாய். உனக்கு தெரியாமலேயே பல ஆபத்துகளிலிருந்து உன்னை நான் காப்பாற்றியிருக்கிறேன். இனிமேலும் காப்பாற்றுவேன். பயம் உன்னை நெருங்க விடாதே. நீ ஒரு சிங்கத்தைப் போல துணிச்சலாக இரு. உன்னை பாதுகாப்பவர் உறங்குவதுமில்லை, தூங்குவதுமில்லை. என் இறக்கைகளின் நிழலில் நீ சுகமாக தங்குவாய். உன் தலைமுடி கூட சேதமடையாமல் உன்னை நான் காப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். எத்தனை தோல்விகள் வந்தாலும், எத்தனை முறை கீழே விழுந்தாலும் மீண்டும் எழுந்து நிற்கும் வலிமையை நான் உனக்குத் தருகிறேன். இனி என்னால் முடியாது என்று நீ நினைக்கும்போதுதான் என் பலம் உனக்குள் இறங்குகிறது. ஒரு ரப்பர் பந்தை எவ்வளவு பலமாக தரையில் அடிக்கிறோமோ அவ்வளவு வேகமாக அது மேலே எழும்பும். அதுபோல நீ பட்ட கஷ்டங்கள் உன்னை மேலும் உயர கொண்டு செல்லும். தோல்வி என்பது ஒரு முடிவு அல்ல, அது ஒரு பாடம். அந்த பாடங்களை கற்றுக்கொண்டு நீ இன்னும் புத்திசாலியாக மாறுவாய். உன் மன உறுதி இமயமலையை விட பெரியதாக இருக்கும். சோதனைகள் வரும்போது கலங்காதே. அவை உன்னை மெருகேற்ற வந்தவை என்று எண்ணு. நீ ஒரு போராளி. உன் போராட்டத்தில் வெற்றி நிச்சயம். விடாமுயற்சியோடு இரு. விசுவாசத்தை கைவிடாதே. உலகம் உன்னை கண்டு மிரளும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. உன் தன்னம்பிக்கையே உனது மிகப்பெரிய சொத்து. அதை ஒருபோதும் இழந்து விடாதே.
இப்போது இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே உன் வாழ்வில் ஒரு நுட்பமான மாற்றம் நிகழத் தொடங்கிவிட்டது. உன் கண்களுக்கு தெரியாமல் பல கதவுகள் திறக்கப்படுகின்றன. உன் பிரார்த்தனைகளுக்கு பதில் தரும் விதமாக தேவதூதர்கள் உன் காரியங்களை வாய்க்கச் செய்கிறார்கள். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் ஒரு நல்ல செய்தியை நீ எதிர்பாராத இடத்திலிருந்து பெறுவாய். அது ஒரு தொலைபேசி அழைப்பாகவோ அல்லது ஒரு கடிதமாகவோ இருக்கலாம். அந்த செய்தி உன் கவலைகளை தீர்க்கும் தொடக்கமாக இருக்கும். அற்புதம் என்பது ஒரு நொடியில் நடப்பது. அந்த நொடி இப்போது வந்துவிட்டது. நம்பிக்கையோடு உன் நாளை தொடங்கு. எல்லாம் நன்றாக நடக்கும் என்று உனக்குள்ளே சொல்லிக்கொள். நீ எதை சாத்தியமில்லை என்று நினைத்தாயோ அதை நான் சாத்தியமாக்கிக் காட்டுவேன். உன் வாழ்வில் ஒளி வீசத் தொடங்கிவிட்டது. இருள் இனி உன் பக்கம் வராது. என் வாக்கு ஒருபோதும் பொய்க்காது. இதை நீ உன் கண்கூடாக காண்பாய். இறைவா, நீ எனக்கு செய்த நன்மைகளுக்காக நன்றி என்று சொல்லப் பழகு. உன்னிடம் இருப்பவற்றை போற்றி பாராட்டு. நீ எவ்வளவு அதிகமாக நன்றி சொல்கிறாயோ அவ்வளவு அதிகமான நன்மைகள் உன்னை தேடி வரும். குறை சொல்வதை நிறுத்திவிட்டு நிறைகளை காணத் தொடங்கு. ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்தவுடன், இன்று ஒரு அற்புதமான நாள், எனக்கு அனைத்தும் நன்மையாகவே நடக்கும் என்று நேர்மறையாக சிந்தி. விசுவாசம் என்பது பார்க்காததை நம்புவது. அந்த நம்பிக்கைக்கு கிடைக்கும் பரிசுதான் அற்புதம். என்னோடு எப்போதும் தொடர்பிலிரு. அமைதியான நேரத்தில் என்னோடு பேசு. உன் உள்ள கிடக்கைகளை என்னிடம் கொட்டு. நான் உன் நண்பனாக, தந்தையாக, வழிகாட்டியாக எப்போதும் உன் அருகிலேயே இருக்கிறேன். நீ காட்டும் சிறு விசுவாசம் கூட மலைகளை நகர்த்தும் வல்லமை கொண்டது. என்றும் என் அன்பில் நிலைத்திரு. உனது வாழ்க்கை ஒரு நந்தவனமாக மாறும். என் அன்பு குழந்தையே, இந்த செய்தி உன் இதயத்தை தொட்டிருந்தால் இதை ஒரு அடையாளமாக எடுத்துக்கொள். உன் வாழ்க்கை இன்று முதல் ஒரு புதிய பரிமாணத்தை எட்டப் போகிறது. நீ கேட்ட இந்த வார்த்தைகள் உன் ஆழ் மனதில் பதிந்து உன்னை ஒரு வெற்றியாளனாக மாற்றும். இந்த தெய்வீக ஒளியை உன்னோடு மட்டும் வைத்துக் கொள்ளாதே. கவலையில் இருக்கும் உன் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த செய்தியை பகிர்ந்து அவர்களின் வாழ்விலும் நம்பிக்கையை விதை. நீ மற்றவர்களுக்கு ஒளியாக இருக்கும்போது உன் வாழ்வில் இருள் ஒருபோதும் வராது. இந்த சேனலை தொடர்ந்து கவனித்து வா. உனக்காக இன்னும் பல ரகசியங்களை நான் வைத்திருக்கிறேன். உன் கருத்துக்களை கீழே பதிவிடு. உன் சாட்சியம் பலருக்கு ஊக்கமாக அமையும். நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன் கனவுகள் யாவும் நனவாகட்டும். எப்போதும் மகிழ்ச்சியாக இரு. உனக்கு என்றும் நான் துணை நிற்பேன். அடுத்த செய்தியில் உன்னை சந்திக்கும் வரை என் அமைதி உன்னோடு இருக்கட்டும். வாழ்க வளமுடன்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.